பாதிக்கப்படாமல் அதன் உள்ளுக்குள்ளே பிராணசக்தி நன்றாக பாயக்கூடிய ஒரு சூழல் உருவாகுதுன்னா, அப்போ அந்த மூலாதாரம் என்கின்ற மையத்தில் இருக்கக்கூடிய முற்போக்கான விஷயம் வெளிப்படுகிறது. மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய முற்போக்கான விஷயம் அப்படிங்கிறது என்னென்னா, சுய கௌரவம், சுய மரியாதை, தன்னை பற்றிய ஒரு சரியான மதிப்பீடு, தன்னை பற்றிய ஒரு சரியான கண்ணோட்டம், தாழ்வோ உயர்வோ மனப்பான்மை அற்ற தான் இப்படித்தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை மூலாதாரம் நன்றாக விழிப்படைகிற போது ஒருத்தர் பெறுகிறார். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, பயத்தின் அடிப்படையில் குழந்தை பெற்றுக்கொள்பவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு உலகத்தில் மக்கள் விரும்புகின்ற மிக முக்கியமான சிற்றின்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் உறவு. ஹாப்பியாக இருக்குது, அதை தேடி தேடி இந்த மனம் போயிட்டே இருக்குது. அப்படிங்கிற போது அந்த உடல் உறவுங்கிற சுகம் கூட பெரிதாகப்படாமல் எனக்கு என்னுடைய பின்னால் வயசான காலத்தில், உடல் சரியில்லாத நேரத்தில், நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய காலத்தில் என்னை பார்த்து கொள்வதற்கு ஒரு குழந்தை தேவை, அதற்காக நான் உடல் உறவு கொள்கிறேன் அப்படின்னு குழந்தை பெற்றுக்கொள்பவர்கள் கூட இருக்கிறார்கள், நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்போது இருக்கிறதுலேயே மிக உயர்ந்த, மிகவும் தீவிரமாக ஒரு சக்தியை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிற அந்த செக்ஸு கூட பயத்தினாலே வெளிப்படக்கூடியவர்களாக மூலாதாரம் சரியில்லாமல் இருப்பவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்படி இருக்கும். அதுவே மூலாதாரம் நிறைய பிராணசக்தி நிரம்பியதாக, தடைப்படாததாக, தூண்டப்பட்டதாக இருக்கிற போது ஒரு தைரியம் மிக்கவர்களாக, தன்னம்பிக்கையுடையவர்களாக அந்த மனிதரால் இருக்க முடியும். அப்போ ஒருவர் தன்னம்பிக்கை உடையவராகவும் தைரியம் மிக்கவர்களாகவும் பயமற்றவர்களாகவும் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? மூலாதாரத்தின் உள்ளுக்குள்ள நல்ல பிராணசக்தி நிரம்ப செய்ய வேண்டும். இப்போ இது ஏதோ நம்பிக்கையின் அடிப்படையில் வந்த விஷயம் அல்ல. ரிஷிகள் தன்னுடைய முழுமையான ஆராய்ச்சியினுடைய விளைவாக சொல்கிற விஷயம், மூட நம்பிக்கை சார்ந்த விஷயம் இல்லை. அப்போ இது என்ன பண்றாங்க அப்படின்னா, மூலாதாரத்தை எப்படி விழிப்படைய செய்வது? மூலாதாரத்தை விழிப்படை செய்வதற்கு அதற்குண்டான ஓசை, உதாரணத்திற்கு மூலாதாரத்தினுடைய மந்திரம் என்று சொல்கிற பொழுது லம் என்கின்ற ஒலி மூலாதாரத்தில் இருக்கிறது. அப்போ லம் என்கின்ற ஒலியை ஒருவர் எழுப்புகின்ற பொழுது அது வெளியிலே சப்தமாக எழுப்பினாலும் சரி, மனதன் உள்ளுக்குள்ளேயே எழுப்பி கொண்டாலும் சரி, அந்த மந்திரத்தை உள்ளுக்குள்ளே மீண்டும் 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 நினைக்கிற பொழுதோ அல்லது மீண்டும் மீண்டும் உச்சரிக்கிற பொழுதோ மூலாதாரத்தை நோக்கி பிராண சக்தியானது பாய்ச்சப்படுகிறது. இப்போ இது மந்திரத்தின் மூலமாக மூலாதாரத்தை விழிப்படைய செய்யலாம். வேறு பல வழிகளும் இருக்கு. அதே மாதிரி ரொம்ப சுலபமான வழி இந்த ஒரு வழி. இப்போ இந்த மூலாதாரத்தை தடையில்லாமல் விழிப்படை செய்வதற்கு பிராணசக்தி தேவை, அதற்கு மந்திரம் உபயோகம் அப்படிங்கிறது மாதிரியே நாம் சரியான முறையில் மூச்சு பயிற்சிகளை செய்தால் பிராணசக்தியானது இந்த உடல் முழுவதும் முழுமையாக தேங்கி ஊறி அப்பொழுதும் அது மூலாதாரத்தை நோக்கி நம்மால் பாய்ச்ச முடியும். இதே போல இன்னும் பாக்கி 5 ஆதார மையங்கள் இந்த உடம்புல இருக்கின்றன. ஒவ்வொன்றை விழிப்படைய செய்கிற பொழுதும் அதன் விளைவு எப்படி இருக்கிறது, அது எப்படி ஒருவருடைய மனதை மாற்றக்கூடியதாக இருக்கிறதுங்கிறத நம்ம வரக்கூடிய சந்திப்புகளிலே நாம் மீண்டும் பார்ப்போம். அருள் ஜோதி தொலைக்காட்சி நேயர்களான உங்களுக்கு எங்களுடைய குருநாதருடைய பூரணமான அருள் என்றும் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த நிகழ்வை தோடு நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரிஓம் தத்சத்.